எங்கேயாவது ஒரு சின்ன பிரச்சனையோ இல்லை ஏதாவது ஒரு நிகழ்வோ எது நடந்தாலும் அதில் நமக்கு என்னன்னு பார்த்துக்கிட்டு போகாமல் இருக்கணும். அதெல்லாம் நம்மளால் முடிஞ்ச உதவியை செய்யணுங்கிறதுக்காக தான் இந்த கதை. சரி, அப்படி நம்ம ஒருத்தங்களுக்கு உதவி செய்கிறதுனால இல்லை கருத்துக்கள் சொல்கிறதுனால நமக்கு என்ன லாபம்னு கேட்குறீங்களா? நமக்கு நிறைய லாபம் இருக்குதுங்க. நாமளும் ஒவ்வொரு நாளும் ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டு இருக்கிறோம். அதுக்காக நான் ஒரு சின்ன கதையை சொல்கிறேன். ஒரு அழகான சிறிய கிராமங்க. அந்த கிராமத்தில் நெசவு தொழில் செய்கிற ஒரு ஏழை கூலி நெசவாளிங்க இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை. இவங்க நெசவு தொழில் செய்ய போக்குள்ளலாம் அந்த குழந்தையும் கூட்டிக்கிட்டே போயிடுவாங்க. அங்கே போக்குள்ள அந்த பட்டு சேரீ அதெல்லாம் நெய்கிறவங்க. அந்த சேரீ நெஞ்சிட்டு அந்த மீதி நூலெல்லாம் இருக்கு இல்லைங்களா, கலர் கலராக இருக்கும்ல, அதெல்லாம் கட் பண்ணி போடுவாங்க. குப்பையில் போடுறது தான். இந்த பெண் என்ன பண்ணுவா, விளையாட்டுக்கு அந்த நூலெல்லாம் எடுத்து கட்டி பூ மாதிரி பல டிசைன்களை கட்டி அழகாக கோர்த்து ஒரு மாலையாக போட்டுக்கிட்டா. அந்த மாலையை போட்டுக்கிட்டு இவ என்ன பண்ணா, ஒரு நாள் கோவிலுக்கு போனான். கோவிலுக்கு போயிட்டு குளத்தெல்லாம் குளிச்சுட்டு மேலே தண்ணி எடுத்துகிட்டு வரக்குள்ள அந்த இடத்துக்கு ஒரு பணக்கார பெண் விளையாட வந்தா. அவள் பார்த்துட்டு இந்த மாலை மேலே ஆசைப்பட்டுட்டு அவகிட்ட கேட்குறா, கூட நான் கொஞ்சம் நேரம் போட்டுக்கிறேன்னு. இந்த ஏழை பெண்ணும் சரி போட்டுக்கிட்டு தான் போவேன்னு சொல்லி கொடுத்துட்டா. ஆனால் அந்த பணக்கார பெண் போட்டு பார்த்த உடனே அவளுக்கு அது மேலே ஆசை வந்துடுச்சு. இந்த பணக்காரங்களுக்கெல்லாம் எப்படி தான் ஆசை வருமோ தெரியல. அதனால் என்ன பண்ணிட்டா இவ, அந்த பெண்ணுக்கு திருப்பி தரமாட்டேன்னு சொல்லிட்டு என்னது தான் அப்படின்னு சொல்லிட்டு ஓட ஆரம்பிச்சிட்டா. இந்த பெண்ணும் துரத்திட்டு போகிறா. அந்த கோயிலில் இருக்கிறவங்களாம் கூட்டம் கூட்டிட்டாங்க. ஏம்மா ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டுக்கிறீங்க அப்படின்னு கேட்கக்குள்ள, பணக்கார பெண் என்னங்கிறா, இது ஏமாலங்கிறா. ஏழை பெண் இல்லை நான் தான் கட்டினேங்கிறா. இருக்கிறவங்கெல்லாம் ஒரு சிலர் என்ன தெரியுமா பண்ணுறாங்க, இந்த ஏழை பிள்ளை இவ்வளோ அழகான மாலை எங்கே வாங்கியிருக்க போகிறா, இது கண்டிப்பாக பணக்கார பெண்ணுதாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறா. அந்த நேரம் பார்த்து அங்கே ஒரு பெரியவர் வர்றாரு. அவர் விசாரிக்கிறார் என்ன ஆச்சுன்ட்டு. அப்புறம் கேட்குறாரு பணக்கார பெண்ணை பார்த்துட்டு, ஏம்மா நீ இந்த பூ மாலைக்கு ஏதாவது செண்டு வாசனை ஏதாவது போட்டியான்னு. இது உடனே சொல்லுதான், ஆமாம் நான் ஒரு செண்டு பேரை சொல்லி இதெல்லாம் போட்டேன் பாருங்கள், அதிலெல்லாம் அந்த வாசனை தெரியும் அப்படின்னு சொல்கிறாளாம். அந்த ஏழை பெண்ணை கேட்குறாங்க, ஏம்மா நீ இதுக்கு ஏதாவது வாசனை போட்டியான்னு. இல்லைங்க ஐயா, அந்த நூலு தான், அதில் நான் எந்த வாசனமும் போடலைங்கிறாராம். அப்புறம் அந்த பெரியவர் அந்த மாலையை வாங்கி முகர்ந்து பார்க்குறாராங்க. அதில் எந்த வாசமுமே வரலையாம். அந்த நூலும் அந்த கலர் சாய வாசமும் தான் வருதாம். அப்போ அந்த பெரியவர் சொன்னாராம், இங்கே பாருமா, அந்த பெண்ணு தான் அந்த மாலை, சின்ன பிள்ளை தான் மாலை செஞ்சுருக்கிறா, நீ செய்யலை, அவளை ஏமாற்றக்கூடாது, உனக்கு வேணும்னா அவகிட்டயே சொல்லி இன்னொன்று கேட்டு வாங்கிக்க, இந்த மாதிரி அடம் பண்ணக்கூடாது, பொய் பேசக்கூடாது அப்படின்னு அந்த பணக்கார பிள்ளைக்கு புத்திமதி சொல்லி அந்த மாலையை அந்த ஏழை பெண்ணுக்கே வாங்கி கொடுத்துட்டாளுங்களாம். அதாவது இதுலேருந்து என்ன தெரியுது, அந்த பிள்ளை மூஞ்சில் அப்போ ஒரு சந்தோஷம் வந்துச்சு பார்த்தீங்களா, அதுக்கு அளவே இல்லை. அது கஷ்டப்பட்டு ஆசை ஆசையாக செஞ்சது. இதுக்கு தான் புத்திமதி நல்ல நேரத்தில் கூறணும்.